மனதை கட்டுப்படுத்தும் ரகசியங்கள். ஒரு சில பேர் பேச ஆரம்பிச்சா நாம நேரம் மறந்து அவர்களே சொல்றதை கேட்கிறோம். ஏன் தெரியுமா? அவங்க நம்ம மனதை கண்ட்ரோல் பண்றாங்க. இந்த மைண்ட் கண்ட்ரோல் டெக்னிக்குகள் எப்படி வேலை செய்கிறது, எப்படி நாம பயன்படுத்தலாம், இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். மைண்ட் கண்ட்ரோல் என்றால் என்ன? மைண்ட் கண்ட்ரோல் என்பதன் அர்த்தம் மற்றவர்கள் மனதை, சிந்தனையை அல்லது நடவடிக்கையை பாதிப்பது. இது ஒரு சாகசமான விஞ்ஞான கலையும் ஒரே நேரத்தில் ஒரு உணர்ச்சி மேலாண்மை நுட்பமும். மைண்ட் கண்ட்ரோல் பயன்படுத்தப்படும் இடங்கள்: மார்க்கெட்டிங் மற்றும் விளம்பரங்களில். நமக்கு ஒரு பொருள் தேவையில்லை என்றாலும் அதை வாங்க தூண்டுவதை கவனித்தீர்களா? பொது பேசுபவர்கள், சித்தர்கள், திருடர்கள் மனதை பாதிப்பதற்கு உரையாடல்களை நுட்பமாக பயன்படுத்துகிறார்கள். நம்மை சுற்றியுள்ள உறவுகளில் கூட கில்ட், ஃபியர், சிம்பத்தி மூலம் நம்ம மேல ஒத்திகை போடப்படலாம். முதல் 5 மனக்கட்டுப்பாட்டு நுட்பங்கள். 1. மீளும் மீளும் சொல்லுவது. ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் கூறப்பட்டால் அது உண்மை போல நமக்கு தோன்றும். உதாரணம், இந்த பாடி லோஷன் 100% விடை தரும். ஒவ்வொரு விளம்பரத்திலும் சொல்லப்படுவது. இரண்டாம் அச்சுறுத்தல், சம்பந்த பதிவு. ஒரு சூழ்நிலை, நபர் அல்லது வாசனை உங்களை ஒரு நினைவுடன் இணைக்கும். உதாரணம், ஒரு குறிப்பிட்ட பாட்டை கேட்ட உடனே ஒரு பழைய காதல் நினைவு. மூன்றாம் பாசிங் அண்ட் லீடிங், ஒத்துவரல் பிளஸ் வழிநடத்தல். நம்முடைய உணர்வுகளை ஒத்துக்கொண்டு பின்னர் அவர்களது வழியில் நம்மை அழைத்துச் செல்லும் முறை. எக்ஸ், நீ கவலைப்படுறது நியாயம்தான், ஆனா இதுக்கே ஒரு சிறந்த வழி இருக்கிறது என்ற வாசகங்களில் இது தெரியும். நான்காவது மிரர், இங்கிலாந்து பிரதிபலிப்பு. நம்ம பேச்சு, உடல் மொழியை எதிர்பார்க்கும் நபரைப் போலவே கையாள்வது. இப்படி செய்தால் நம்மிடம் நம்பிக்கை அதிகரிக்கிறது. ஐந்தாவது, பயத்தை உருவாக்கி அதற்கு தீர்வாக தங்களை அல்லது தயாரிப்பை காட்டுவது. உங்களுக்கு முடி உதிர்வா? இப்போவே நிவாரணம் கிடைக்கிறது. சிலர் பயங்கரமாக பயன்படுத்தும் நெகட்டிவ் மைண்ட் கண்ட்ரோல், கேஸ் லைட்டிங். மற்றவர் தங்கள் உண்மையை சந்தேகிக்க வைத்துவிடும். இமோஷனல் மேனிப்புலேஷன், பாசத்தை உபயோகித்து கில்ட் ட்ரிப்புக்கு அழைத்துச் செல்லும். ஹிப்னோசிஸ், அகமனதை தொட்டு பேசும், அதிக பயிற்சி தேவை. நாம் எப்படி நம்ம மனதை பாதுகாப்பது? கிரிட்டிக்கல் திங்கிங், எந்த தகவலையும் உடனடியாக நம்பாமல் சிந்தித்து பார்த்தல். மைண்ட்ஃபுல்னஸ், நம்ம உணர்வுகளை உடனடியாக கவனித்து அதில் பிசை வேண்டாமை. செல்ஃப் அவேர்னஸ். சிறுகதை: ஒரு விற்பனையாளர் ஒரு பெண்ணிடம் பேசுகிறான். நீங்க சாமானியம் இல்ல, இந்த ஸ்பெஷல் எனர்ஜி பிரேஸ்லெட் உங்களுக்கு தான் சரி. நீங்க போன வாரம் ஜாப் டென்ஷன்ல இருந்தீங்களா? அவள் ஆச்சரியப்படுகிறாள். அவருக்கு தெரிஞ்சது எப்படி? அது ஒரு கோல்ட் ரீடிங் டெக்னிக். பெண்ணின் உடல் மொழி, தோற்றம், பேச்சிலிருந்து.